ஐயோ, என்னாச்சு? நெத்தியில விபூதி அடிச்சுக்கிட்டு மாசா போஸ் கொடுக்குற மாதிரி ஒரு ரீல் ஒன்று ட்ரெண்ட் ஆச்சுங்க இன்ஸ்டாகிராம்ல. சரி, எல்லாருமே ட்ரை பண்றாங்க, நம்ம ஏன் ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டீம் பசங்க எல்லாத்தையும் வச்சு மாஸ் பண்ணிட்டோம். நெத்தியில விபூதியை போட்டதுமே எல்லாம் ஹீரோ ஹீரோயின் மாதிரி போஸ் கொடுப்பாங்கன்னு பார்த்தா பூதல மாவை மூஞ்சில பூசிக்கின்னு பூதா மாதிரி போஸ் குத்து நின்னுச்சுங்க. எனக்கு புதுசா ஏதோ ஒரு கெட்டப் போறேன்னு சொல்லிட்டு பூரா பவுடர் என் மூஞ்சில ஊத்தி விட்டாங்க. கன்றாவி மூக்குல வேற ஏறி போச்சு. ஆச்சு. எவ்வா, இமாத்திரமாடா இருந்துச்சியா மூக்கு உள்ள. சித்தி, என்ன சித்தி ஆச்சு? ஐயோ, தங்கச்சி எந்திரிச்சு நடக்கும்போது தொப்புன்னு மயக்கம் போட்டு வந்துட்டா. கவின்னு ஒரு மாதிரி எந்திரிச்சு போயிட்டு திண்ண மேல சொருகிச்சு. சும்மா டக்கு டக்குன்னு நித்தி, லக்ஷிதா, சித்தார்த்து எல்லாருமே வாங்கிட்டாங்க. ஆனா நான் மட்டும் ஸ்டெடி. பட்டைய போட்ட எல்லாருமே மட்டை ஆயிட்டோம். அப்பதான் நந்தினி பாப்பா வந்தா. ஐயோ, என்னடா எல்லாரும் மயக்கம் போட்டு கிடக்குறீங்க, என்னடா ஆச்சு? சரன்னு போயிட்டு ஒரு பக்கெட்ல தண்ணி மொண்டு வந்து எல்லாரும் மூஞ்சிலையும் சாணி தெளிக்கிற மாதிரி சக்கு சக்கு சலக்கு சலக்குன்னு தெளிச்சு தெளிச்சுன்னு இருந்தா. எல்லாருக்குமே மயக்கம் தெளிஞ்சிருச்சுங்க. அப்பதான் நந்தினி பாப்பா கேட்டா, என்ன பண்ணீங்க அப்படின்னு. இல்லடியே, இன்ஸ்டாகிராம்ல Trending ல ஒரு Reels ஒன்னு போய் நிக்குது, அந்த ரீல்ஸை பண்றதுக்கு விபூதி இல்லையேன்னு சொல்லிட்டு இந்த பவுடர் கொண்டு வந்து அடிச்சோம். ஆமா, இது என்ன பவுடர் மோந்து பாரு. இந்த பவுடரை மோந்து பார்த்த நந்தினி காலி. அடப்பாவி, பூச்சி மந்திரா இது.